வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம்.
Carrot channa masala. Carrot channa masala செய்ய தேவையான பொருட்கள்:
அரை கப்பு இருபத்தஞ்சி கிராம் channa channa எடுத்திருக்கேன். இதை அஞ்சு மணி நேரம் ஊற விட்டு நாலு விசில் கொடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு, உப்பு, நல்லெண்ணெய், கடுகு அரை ஸ்பூன் கடுகு எடுத்திருக்கேன். கரம் masala, ஒரு carrot, பல் பூண்டு பல் ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, தேங்காய் துண்டுகள் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் கூட எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி. ஃபஸ்ட்டு இந்த carrot ஐ கொஞ்சம் உப்பு சேர்த்து, இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியே ஊற்றி வேக வைக்க போகிறோம்.
Please like, share and subscribe my channel.
அரைக்க வேண்டியதை அரைச்சி வச்சுப்போம். இந்த இஞ்சி, தேங்காய், பூண்டு கொஞ்சம் தாளிக்க வச்சுக்கிட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா ம மைய அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம். நல்லா வெந்துடுச்சு. இது இறக்கி வச்சுக்கலாம்.
Please like, share and subscribe my channel.
வாணலியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த kondakadalai இருக்கு இல்லையா, இதை போட்டுடலாம். carrot ஐயும் போட்டுடலாம். இந்த கரம் masala இருக்கு இல்லையா, இதையும் போட்டுடலாம். அடுப்பு மீடியமாக வச்சு தண்ணி நல்லா வத்துறது வரைக்கும் கொஞ்சம் அப்பப்போ இப்படி கலாரி கொடுக்கணும். தண்ணி நல்லா வத்திடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவை இதில் போட்டுடலாம்.
Please like, share and subscribe my channel.
நல்லா அப்படி கலாரி கொடுத்துடலாம்.
Please like, share and subscribe my channel. Please like, share and subscribe my channel.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
Super carrot channa masala குயிக்காக ரெடி ஆயிடுது.
Thank you for watching my video. Bye.